அனைவருக்கும் வணக்கம். நினைத்ததை நினைத்த மாதிரி செய்து முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப சூழ்நிலை இது எல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பண வரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொதுவாகவே நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால நிச்சயமாக இவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் தான் இருக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. வியாபாரமும் அவ்வாறு தான். அதே மாதிரி பெரும்பாலும் மீனராசி அன்பர்கள் கடன் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. பாலிய நண்பர்களால் இந்த டைமு சந்திப்பீங்க. அவர்கள் மூலியமாகவும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்க இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் வாழ்க்கை துணை உறவினர்கள் வருகையினால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பமும் ஒரு பதட்டமும் இருக்கும். கவனமாக இருங்க மீனராசி அன்பர்களே. வேலைக்கு செல்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் ரொம்ப ஒரு உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய மேல் அதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களாம் இந்த டைமில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவு எடுங்க. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தை எங்கேயாவது நல்ல இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் யோசனையெல்லாம் மற்றவங்க கிட்ட கேட்டு கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. பணிக்கு செல்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் ஒரு சிலர் வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க.
இந்த டைமு கல்வியில் கொஞ்சம் விளையாட்டு போக்காக செயல்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய அறிவு திறமை கண்டிப்பாக வெளிப்படும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்தவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. மற்றவங்களுடைய சூழ்ச்சி வலையில் இந்த டைமு மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுங்க. அதேமாதிரி வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதனால் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. வீண் வார்த்தைகள் இந்த டைமு வேண்டாம். அடுத்தவங்க கூறும் ஆலோசனையை ஏற்கும்போது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அவங்க எது நல்லது சொல்கிறாங்களோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. சில பேர்லாம் உங்களை கெடுக்கிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போதும் ஆராய்ந்து பயன்படுத்துங்க. அவசரப்பட்டு அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு அப்படியே காப்பி அடிச்சுட்டு போய் அடுத்தவங்ககிட்ட சொல்ல வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் கோ கோபமும் வரும். அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமில் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த அந்த பழைய பாக்கி, பழைய பகை அதெல்லாம் மறந்துட்டு நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள்லாம் இந்த டைமு நீங்கள் எடுப்பீங்க. அதனால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் முக்கிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. கேட்டுட்டு அதன் பிரகாரம் செய்யுங்க. ஒரு சிலர்லாம் சூழ்ச்சி வலையில் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் மற்றவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. சக மாணவர்கிட்ட பேசும்போது வார்த்தையில் நித நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. விளையாட்டுத்தனமாக யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி மாட்டி விடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடுதலாக கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு சாதகமான பலன் நிறைய கிடைத்தாலும் ஒரு சிலர்லாம் இவங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டி மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் வியாபாரம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் பார்வையால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தெய்வ அருள் பரிபூரணமாக இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் நீண்ட நாட்களாக வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த வேண்டுதலெல்லாம் கூட இந்த டைமு நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த டைமு உங்கள் வீடு தேடி வருவதற்கான ஒரு யோகமும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுடைய திறமை வெளிப்படும். உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். ஒரு சிலரெல்லாம் செலவு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த வாரத்தில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். செலவுகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலரெல்லாம் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பக்கம் பக்கத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலரோட சூழ்ச்சி வலையில் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, குரு, சூரியன், புதன் இவங்க மூணு பேரும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியாக்குவாங்க. நினைத்ததை நினைத்தபடி இப்போ செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைம் கிடைக்கும். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மாணவர்களுடைய செயல்திறனை பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு மா மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நிச்சயமாக நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்பீங்க. ஆனால் அடுத்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு விநாயகர் பெருமாளுக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையாக செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கு ஒரு பலனே கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.